திருவருட் பெருமை. அன்பனே அப்பா அம்மையே அரசே அருட்பெருஞ்சோதியே அடியேன். துன்பெலாம் தொலைத்த துணைவனே ஞான சுகத்திலே தோற்றிய சுகமே. இன்பனே எல்லாம் வல்ல சித்தாகி என்னுளே இலங்கிய பொருளே. வன்பனேன் பிழைகள் பொறுத்து அருள் சோதி வழங்கினை வாழினின் மாண்பே. பெருகுமா கருணை பெருங்கடல் இன்பப் பெருக்கமே என் பெரும் பேரே. உருகும் ஓர் உள்ளத்துவட்டுறாதினிக்கும் உண்மை வானமுதமே என்பால் கருகும் நெஞ்சதனை தளித்திட புரிந்த கருணையம் கடவுளே விரைந்து வருக என்றுரைத்தேன் வந்தருள் சோதி வழங்கினை வாழினின் மாண்பே. எந்தை என் குருவே என்னுயிர்க்குயிரே என்னிரு கண்ணினுள் மணியே. எந்துறும் அமுதே என்னுயிர் துணையே இணையிலா என்னுடை அன்பே. சொந்தனல் உறவே அம்பலத்தரசே சோதியே சோதியே விரைந்து வந்தருள் என்றேன் வந்தருள் சோதி வழங்கினை வாழினின் மாண்பே. கோயென எனது குரு என ஞான குணம் என ஒளிர் சிவக்கொழுந்தே. பூயென அதிலே மணம் என வனத்தின் பொலிவன வயங்கிய பொற்பே. தேவன தேவ தேவன ஒருமை சிவம் என விளங்கிய பதியே. வாயென உரைத்தேன் வந்தருள் சோதி வழங்கினை வாழினின் மாண்பே. உள்ளமே இடங்கொண்டு என்னை ஆட்கொண்ட ஒருவனே உலகெலாம் அறிய தெள்ளமுது அளித்து எங்கு உன்னை வாழ்விப்பேம் சித்தம் அஞ்சேல் என்ற சிவமே. கள்ளமே தவிர்த்த கருணை மாநிதியே கடவுளே கனக அம்பலத்து என் வள்ளலே.
என்றேன் வந்தருள் சோதி வழங்கினை வாழினின் மாண்பே. நல்லவாளித்த நல்லவாயனையும் நயந்தவா நாயினேன் நவின்ற சொல்லவா எனக்கு துணையவா ஞான சுகத்தவா சோதி அம்பலவா அல்லவா அனைத்தும் ஆனவா என்னை ஆண்டவா தாண்டவா எல்லாம் வல்லவா என்றேன் வந்தருள் சோதி வழங்கினை வாழினின் மாண்பே. திண்மையே முதல் ஐங்குணக் கருவாய செல்வமே நல்வழி காட்டும் கண்மையே கண்மை கலந்த என் கண்ணே கண்ணுற இயைந்த நற்கருத்தே உண்மையே எல்லாம் உடையவோர் தலைமை ஒரு தனி தெய்வமே உலவா வண்மையே என்றன் வந்தருள் சோதி வழங்கினை வாழினின் மாண்பே. உண்மையே எல்லாம் உடையவோர் தலைமை ஒரு தனி தெய்வமே உலவா வண்மையே என்றேன் வந்தருள் சோதி வழங்கினை வாழினின் மாண்பே. காய்மையே தவிர்த்து கருணையே கனிந்த கற்பகத் தனிப்பெரும் தருவே தூய்மையே விளக்கி துணைமையே அளித்த சோதியே தூய்மை இல்லவர்க்கு சேய்மையே எல்லாம் செய்யவல்ல ஞான சித்தியே சுத்த சன்மார்க்க வாய்மையே என்றேன் வந்தருள் சோதி வழங்கினை வாழினின் மாண்பே. என்னவானைத்தும் இந்தவா என்னை இன்றவா என்னவா வேதம் சொன்னவா கருணை தூயவா பெரியரு துதியவா அம்பலத்தமுதம் அன்னவாரிவால் அரி அறிவறியா ஆனந்த நாடகம் புரியும் மன்னவா என்றேன் வந்தருட்சோதி வழங்கினை வாழினின் மாண்பே. விரதமாதிகளும் தவிர்த்து மெய்ஞான விளக்கினால் என்னுளம் விளக்கி இரதமாதியனல் தெள்ளமுது அளித்து இங்கு என் கருத்து அனைத்தையும் புரிந்தே சரதமாநிலையில் சித்தலாம் வல்ல சக்தியை தயவினால் தருக வரதனே என்றேன் வந்தருள் சோதி வழங்கினை வாழினின் மாண்பே.